அதாவது யானை கீழே விழுந்தா எலி பார்த்து சிரிக்குமா, இது மாதிரி நிறையா பழமொழிகளை கேட்டிருப்போம். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கரோட நிலைமை அப்படி ஆயிடுச்சு. தமிழ் சினிமாவையே இந்திய அளவில், ஏன் உலக லெவலுக்கு கொண்டு போனவர் தான் shankar. அவருடைய ஜென்டில்மேன் ஆரம்பித்து Kadhalan, Indian, Jeans, Mudhalvan, Boys, Anniyan, Sivaji, Robo, I 2.0 சொல்லிட்டே போகலாம். அவ்வளவு படங்கள். பேர் மட்டும்தான் டைட்டில் ஒரு வார்த்தை, ஆனால் அதோட வீரியம் வேற லெவலில் ஹிட்டாக இருக்கும். ஸோ கமர்ஷியலாகவும் டெக்னிக்கலாகவும் இன்னைக்கு வந்து ராஜமௌலியோட பிரசாந்தினை விட பல மடங்கு தமிழ் சினிமாவை பெருமைப்படுத்தவர், உலக லெவலில் கொண்டு போனவர் தான் பிரம்மாண்ட இயக்குனர் shankar. ஆனால் அவருடைய போதாத காலம், அவருடைய இந்தியன் 2வும் தோல்வி அடைஞ்சிருச்சு, கேம் சேஞ்சரும் படுதோல்வி அடைஞ்சிருச்சு. இப்போ வந்து அவருடைய திரைக்கதை உத்தியெல்லாம் மாற்றணும், பிரம்மாண்டம் மட்டுமே படம் இல்லை சார் அப்படின்னு போகிற வர நண்டு சிண்டெல்லாம் அவருக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. சோசியல் மீடியாவில் பார்க்குறோம். அவரும் பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்ட மாதிரியே தெரில. ஸோ அடுத்த படம் தான் shankar அவர்களோட அந்த போக்கை அவர் மாற்றிக்கிட்டாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திரைக்கதை திலகம், திரைக்கதை ஜாம்பவான் நம்ம இயக்குனர் கே பாக்யராஜே வந்து ஷங்கரை மறைமுகமாக சாடியிருக்காரு. அவர் நம்ம pradeep ரங்கநாதனோட dragon படத்தை புகழ்ந்தும் தள்ளியிருக்காரு. அதை கம்பேர் பண்ணி ஷங்கரை கொஞ்சம் வந்து மட்டம் தட்டி பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான் ஓடிட்டுருக்கு. அப்படி என்னதான் அவர் பேசினார் அப்படின்னா, இப்போ எல்லாம் பேனா பிடிச்சி நல்ல கதை எழுதுனா மட்டும்தான் படம் ஓடும். ஏன்னா அந்த அளவுக்கு ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்காங்க. அப்படி ஓடின ஒரு படம் தான் dragon. Pradeep Ranganathan ஒரு சின்ன பையன்தான் இந்த படத்தை வந்து நடித்தார். இன்னொரு சின்ன பையன் நம்ம அஸ்வத் மாரிமுத்து, அவர் தான் டைரக்ட் பண்ணார். நேர்த்தியாக கதை எழுதியிருந்தார். அதனால தான் அந்த படம் இவ்வளோ பெரிய ஹிட்டு. ஸோ ஒரு படம் ஹிட் ஆகும்னா அந்த படத்தோட கதையும் திரைக்கதையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை விட்டுட்டு சும்மா நான் பெரிய படம் எடுக்கிறேன், பிரம்மாண்டமான படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெறும் பிரம்மாண்டத்தை மட்டுமே நம்பி எடுத்தா படங்கள்லாம் ஹிட் ஆகாது, அட்டர் ஃப்ளாப்பு தான் ஆகும். ஸோ இதற்கு பல உதாரணங்கள் இருக்குது. சின்ன படங்கள் தான் இப்போ ஓடும், பெரிய படங்கள் ஓடாது. கதை திரைக்கதை மட்டும்தான் முக்கியம், பிரம்மாண்டம்லாம் பப்பு வேகாது ரசிகர்களிடம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ ஒரு ஷங்கரை தான் சொல்கிறாரு அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். shankar அவர்கள் இதனால் பொங்கி எழுந்து அடுத்த படம் ஒரு ஜென்டில்மேன் மாதிரியோ, இந்தியன் மாதிரியோ, anniyan மாதிரியோ, சிவாஜி மாதிரியாவது கமர்ஷியலாக பண்ணுறாரா, இல்லை வெறும் பிரம்மாண்டத்தை மட்டுமே இவங்க எல்லாம் சொல்கிற மாதிரி கன்டினியூ பண்ணுறாரா இல்லையா என்று.